தவிர்க்க முடியாத காரணங்களால் பதிவேற்றம் செய்ய முடியவில்லை. உங்களை காக்க வைத்தமைக்கு வருந்துகின்றோம். காவேரிக்கு அம்மாள் வருத்தம். வாய் ருசியாக சாப்பிட முடியாத தாயாக அவள். விஜயின் கவனிப்பும் அன்பும் காவேரிக்கு ரொம்பவே கிடைத்தது. அது அவள் பெற்று வந்த வரம். விஜயை மேலும் மேலும் சிக்க வைத்த பசு கொடுமைக்கு மேல் கொடுமை செய்வதனால் பசுவுக்கு ஏற்பட போகும் கதிதான் என்ன? தொடரும் சீரியல் ரிவ்யூக்களில் தொடர்ந்து இருங்கள். எமது இந்த சீரியல் Review & Analysis இனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்கவுள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி ஷேர் பண்ணுங்கள். எமது இந்த சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். நன்றி. காவேரிக்கு அம்மாள் வருத்தம் வந்துவிட்டது. கங்காவை காவேரிக்கு கிட்ட நெருங்கவே கூடாது என்றும், இல்லையென்றால் ஊருக்கு கூட்டிக் கொண்டு போய்விடுவேன் என்றும் அத்தையின் கண்டிப்பான பிடிவாதமும் கூட. ஒன்றுமே புரியாமல் சாரதாவை நெடுகவும் குழப்பிய வண்ணமாக மைதினி. ஆனாலோ சாரதா தான் காவேரியை கவனமாகவும் பத்தியமாகவும் பார்த்து பார்த்து எல்லாம் செய்து கொண்டிருக்கின்றார். இதற்கிடையில் விஜய் மற்றொரு பக்கம் ஒளித்து காவேரியின் அறையினுள் வந்து குடியிருக்கத் தொடங்கிவிட்டான். காவேரியை கையிலே வைத்து தாங்கிக் கொள்கின்றான் விஜய். காவேரிக்கோ பிள்ளை தங்கி சில மாதங்கள் அம்மாள் போட்டுள்ளது. அதாவது வைரஸ் நோயானது கர்ப்ப ஆரம்ப காலத்தில் வந்தால், அதாவது முதல் 3 மாதங்களில் இவ்வாறான நோய்க்கிருமி தொற்றினால் அது சிசுவினை பாதிக்கும் என்பது விஞ்ஞானம். அதையும் தாண்டி அம்மாள் வருத்தமானது ஒரு தெய்வத்தின் செயல் என்பது எம்மவர்களின் நம்பிக்கை. அதிலும் உண்மை இருக்கின்றது தானே. அம்மாளினை குளிரப் பண்ண இவ்வருத்தம் தானாகவே இறங்கிவிடும் என்பது கண்கூடு. அம்மாளின் அகோரத்தில் வாடும் காவேரியும் விஜயும் தாத்தாவிடம் இருந்து வந்த கோளினால் சங்கடப்பட்டார்கள். விஜயின் மேலே மேலும் ஒரு குற்றச்சாட்டினை போட்டிருக்கின்றான் வெண்ணிலாவின் மாமனார். அதாவது வெண்ணிலா மாடியின் மேலிருந்து பாய்கையிலே விஜயும் அங்குதான் இருந்தான் என்பதுதான். இவ்வாறு போலீஸ் தாத்தாவிடம் சொல்லிவிட்டு சென்றுள்ளனராம். விஜய் மேலுள்ள கேஸ் மேலும் மேலும் இறுகிப் போய்க்கொண்டே இருக்கின்றது. வெண்ணிலா உயிர் தப்பி விஜய்க்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை என்று சொன்னால்தான் விஜயினை இந்த கேஸிலிருந்து காப்பாற்ற முடியும். விஜய் மேலே உள்ள குற்றத்தினை இல்லை என்று ப்ரூவ் பண்ணி எல்லாவற்றிற்கும் பசுபதிதான் காரணம் என்று ப்ரூவ் பண்ணுவதற்கு ஆதாரம் ஒன்றும் கூட இல்லை. வீடியோ ஆதாரத்தையும் குமரனின் அவசர புத்தியினால் தொலைத்தது எவ்வளவோ மடத்தனம் என்பது இதனில் தெரிகின்றது.
அந்த வீடியோவானது பசுபதி கொடுத்த வாக்குமூலம் அல்லவா? சரி பார்ப்போம் மாமா என்று காவேரி அடுத்த ஆதாரம் எப்படியாவது வரும், அப்போது சிக்குவான் இந்த பசு என்று சமாதானம் கொண்டதையும் இங்கே நினைவில் கொள்ள வேண்டும். குமரனுக்கு வந்த கோபமோ நியாயமானதுதான். ஆனால் குமரன் என்ன செய்திருக்க வேண்டும்? எடுத்த வீடியோவினை உடனே காவேரிக்கும் விஜய்க்கும் நவீனுக்கும் அனுப்பியிருக்க வேண்டுமல்லவா? இப்படி அனுப்பியிருந்தால் ஆதாரம் அவர்கள் கையில் இருந்திருக்கும் அல்லவா? அப்படி செய்திருந்தால் இந்த சீரியல் போன கிழமை முடிவிற்கு வந்திருக்கும் அல்லவா? ஆனால் வாழ்க்கையில் இதனை நல்ல பாடமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதாவது பசு போன்றவர்களுடன் எவ்வாறு நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். எப்படித்தான் விஞ்ஞான உலகில் நாங்கள் வாழ்ந்தாலும் எல்லாம் தெய்வத்திற்கும் பிறகுதான் என்பதுதான் எனதான கருத்துக்கள். இதைவிட விஜய் ஆதாரங்களை தேடி பயணிக்க வேண்டியுள்ளது. அத்துடன் காவேரியை கவனமாக கவனிக்க வேண்டிய கட்டாயமும் அவனுக்கு உள்ளது. தனது கேஸிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள முழுநேர முயற்சியிலே இறங்க வேண்டும் விஜய். என்னதான் இனி நடக்கப் போகின்றதென்று பொறுத்திருந்து பார்ப்போமே. இவையெல்லாம் எனதான கருத்துக்கள். உங்கள் கருத்துக்கள் தான் என்ன கொமெண்டினில் பதிவிடுங்கள். இது மட்டுமில்லாமல் இப்படியான சில நிகழ்வுகளும் உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். அதாவது வெண்ணிலாவும் மாமனாரும் சேரக்கூடாத கூட்டில் சேர்ந்து அனுபவிக்கும் பாடுகளை பாருங்கள். விரும்பினால் எங்களுடன் உங்கள் அனுபவங்களை ஷேர் பண்ணுங்கள். இப்போது புதிதாக எமது சேனலினை பார்த்தும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலோ Like பண்ணாமலோ ஷேர் பண்ணாமலோ இன்னமும் இருந்தால் அவற்றினை இப்போதே செய்யுங்கள். எப்பவும் உறவுகளுடன் உயிர் கொடுத்து வாழுங்கள். அடுத்த சீரியல் ரிவ்யூவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.